பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்ட நின்று என்னை சுட்ட நீலா வாழ்நாள்தோறும் தோறும் தீனம்தான் காதோரம் பாடல் தொட்டு வைத்து ஒரு வட்ட நீலா கோளிர்புண்ணகையில் என்னை தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்ட நின்று என்னை சுட்ட நீலா ஆராத ஆசைகள் தோன்றும் என்னும் தோண்டும் ஆனாலும் பேச அஞ்சும் இந்த நெஞ்சம் அவள் பேரே நாளும் அசை போடும் உள்ளம் அவள் போகும் பாதை நிழல் போல செல்லும் மௌனம் பாதி மோகம் பாதி என்னை கொல்லும் என்னாலும் பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கூழி புன்னகையில் என்னை தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்ட நின்று என்னை சுட்ட நீலா வாழ்நாதோறும் தீன்தான் காதோறும் பாடல் கூறும் பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கூலி புன்னகையில் என்னை தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்ட நின்று என்னை சுட்ட நீலா போடு சேராதோ பாட்டு தமிழ் பாட்டு தோப்போடு சேராதோ காற்று பணி காற்று வீணா போலிங்கே போளி காணா காணும் காளை வீடை போலே நடை போடும் பாவை ஒன்றாய் கூடும் ஒன்றாய் பாடும் பொ இங்கு பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா புன்னகையில் என்னை தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எட்ட நின்று என்னை சுட்ட நீலா வாழ்நாள் காதோரம் பாடல் தோறும்ட பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கோளிர்புன்னகையில் என்னை தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இது எற்ற நின்று என்னை சுட்ட நீலா